வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு வடக்கு பெதப்பம்பட்டி ரோடு பைபாஸ் கிட்ட இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் என்னென்னா வெங்கடாச்சலபதி அவென்யூன்னு சொல்லிட்டு இங்கிருந்து அந்த லே அவுட் வந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான். வாங்க நம்ம இடத்துக்கு போகலாம். நம்ம லே அவுட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மெயினான லேண்ட்மார்க் பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சேரி பூமிலட்சுமி கோயில்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குதுங்க. இதுதான் மெயினான லேண்ட்மார்க்கு. நம்ம குறிஞ்சேரியிலேருந்து நேராக வெனசுப்பட்டி ரோட்டில் திரும்புகிற லெஃப்ட்டு. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சேரியிலேருந்து வெனசப்பட்டி போகிற மெயின் ரோட்டில் இருக்கோம். இதுதான் நம்ம லே அவுட்டுங்க, வெங்கடாச்சலபதி அவென்யூன்னு சொல்லிட்டு. இது வந்து லே அவுட்டோட ஸ்டார்டிங் 40 அடி ரோடுங்க. 30 அடி ரோடு வரும். 30 அடி ரோடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை நோக்கி வந்து இந்த மாதிரி போகுது. லே அவுட் ஃபுல்லாமே எல்லா பக்கமே ரோடு போட்டாச்சு. டிடிசிபி அப்ரூவ்டு சைட் எல்லாமே. நிறைய பேர் கேட்டிங்க இல்லையா, என்னென்னா உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே 4 சென்ட் 5 சென்ட் தான் பிரிக்கிறாங்க. பட் சின்ன ஏதாவது சைட்டு இல்லை அப்படின்னு இங்கே மினிமம் வந்து இந்த லேஅவுட்டோட ஸ்பெஷாலிட்டினா 1.5, 2, 2.5, 3.5, 3 இந்த மாதிரி சைட்ஸ், சின்ன சின்ன சைட்ஸாக கூட இருக்குது. உங்களுக்கு எப்படி நீங்கள் வீடு கட்டணுமோ அந்த மாதிரி வந்து சைட்ஸ் நீங்கள் டிசைட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் வந்து 1.5 சென்ட் முதற்கொண்டு இங்கே எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த சைட்டு. இது வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்தது. ரோடு ஃபேஸ்லேயே சைட்ஸ் வந்து நிறைய இருக்குது. நம்ம வந்து கார்ப்பரேட்டு ஸ்ட்ரக்சரில் பண்ணுறதுனால முன்னாடி ஒரு ரேட்டு, அந்த ரோடு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டும் உள்ள ஒரு ரேட்டு நம்ம வைக்க போகிறது கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட் 2,25,000 தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே நீங்கள் சைட் வாங்கினாலும் சரிங்க, தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு எந்த சைட் நீங்கள் வாங்கினீங்கனாலுமே 2,25,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அதுவும் டிடிசிபி அப்ரூவ்டு. உடம்பேட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான் வருது இங்கே இந்த லேஅவுட்டுக்கு வர்றதுக்கு. இது உங்களுக்கு தெரியும், உடுமலைப்பேட்டில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து இந்த ரேட்டுக்கு சைட்டே கிடையாது. மினிமமே 3.5 4ன்னு போயிட்டாங்க. ஆனால் இந்த ரேட் ரீசனபிளாக வந்து இங்கே தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் சைட்ஸே எங்கேயும் அதிகமாக கிடையாது. அப்படி வாங்கணும் அப்படின்னா மினிமமே நீங்கள் அவுட்ரு தான் போகணும். ஆனால் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு பக்கத்தில் 3 கிலோமீட்டரில் சென்ட் 2.25 ரூபாய் கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ரேட்டு தான். இவ்வளோதாங்க நம்ம சைட்டோட டீட்டெயில்ஸு. வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், அந்த லேஅவுட்டோட பிளான் பார்க்கணும், சைட் புக்கிங் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களுக்கு நீங்கள் எங்கள் கூட பேசணும் அப்படின்னா எங்களோட நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம். Thank you so much.